இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு பிறக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் துல்லியமாக பார்க்க போகிறோம். பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் ஒரு ஒரு கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்கும் பொழுது எது மாதிரி கர்ம பலன், நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜென்மத்தில் நீங்கள் எது மாதிரி சாதகமான பலன்கள் சாதகமற்ற பலன்கள் அனுபவிக்க போறீங்க, உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, இப்போ கோச்சாரத்தில் நீங்கள் பிறந்த ராசியாகிய மகர ராசிக்கு இப்போ கோச்சாரத்தில் சனி, குரு, ராகு, கேது, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன்லாம் எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து எது மாதிரி ஒரு தாக்கல் தாக்குதல், எது மாதிரி ஒரு தாக்கம் உங்கள் வாழ்க்கையில வந்து வரப்போகுது, ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, முதல் டூ வீக்ஸ் எப்படி இருக்க போகுது, தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் எப்படி இருக்க போகுது, தை மாதம் எப்படி பிறக்க போகுது, ஜனவரி மாதம் எப்படி பிறக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மாதத்தின் முதல் டூ வீக்ஸ் எப்படி இருக்குன்னா, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஸோ ஏதோ ஒரு சுப முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் டிராவலிங் உண்டு. சில பேர்த்துக்கு அது இருக்கும், சில பேர்த்துக்கு இது இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள், ஒரு லோன் எடுத்து ஒரு க வண்டி வாகனம் வாங்குறது, சுப விஷயங்கள் பண்ணுறது, வீட்டுக்கு வேணுங்கிறது செலவு பண்ணுறது, ஒரு கடன் வாங்கி ஒரு அபிவிருத்தி பண்ணுறது, அது மாதிரி சில குடுக்கல் வாங்கலுக்கு தேவையான விஷயங்கள், கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட், ஒன்று விற்றுட்டு ஒன்று வாங்குறது, வாங்கிட்டு ஒன்று விற்கிறது, அது மாதிரி சில ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக பர்டிகுலர்லி ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் இருக்குதுங்க. இதில் வந்து சில நல்ல ஒரு முதலீடுகள், நல்ல ஒரு இது செய்யக்கூடிய அமைப்புகளும் நல்ல தசாபுக்திகள் போய்கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒன்றா அவிட்ட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தா சந்திர திசை தான் முதல் திசையில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வரக்கூடிய உத்திராட நட்சத்திரமா இருந்தால் சூரிய திசை போயிட்டு இருக்கும். அவிட்ட நட்சத்திரம்னா செவ்வாய் திசை தான் உங்களுடைய முதல் திசையா இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு, குரு, சனி, புதன், கேது திசைகள்ல தான் நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதுல என்ன மாதிரி திசைகள் போயிட்டு இருக்குங்கிறத வச்சு நம்ம ஒண்ணுமே துல்லியமான பலன்கள் நம்ம சொல்ல முடியும். இப்ப பாருங்க, இந்த முதல் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் third and fourth week second half தை மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாம் செவ்வாய், ராகு, செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வரார், குருவின் பார்வையிலிருந்து விலகிறார். இது எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சுப முதலீடுகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் வீக்கில் பண்ணக்கூடிய அமைப்புகள் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் அதை நோக்கி அதை செயல்படுத்துறதுக்காக சில டென்ஷன் ஆகி சில ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம சில வேலைகள் செய்கிறோம். அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு, அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு சில ரிஸ்க் எடுக்கிறோங்கிற மாதிரி அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பு.
நல்லாவே வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே இருக்குது. ஏன்னா ராஜயோகாதிபதி சுக்கிரனே ராசிக்குள்ளே வரும்பொழுது நமக்கு வந்து ஆம்பிஷன் வளரும், உத்வேகம் வளரும், நம்ம வாழ்க்கையில் வந்து அதிகமாக நம்ம வரணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அது சில இதெல்லாம் வந்து ஒரு விரயங்கள் கொடுக்குற மாதிரியும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியும், ஒரு பண விஷயத்தில் அதிகம் டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரியும், இடம் விட்டு இடம் மாறுற மாதிரியும், ஒரு ஃபாரின் நார்த் இந்தியா வேறு மாநிலம் ட்ராவல் பண்ணுற மாதிரியும் சில விஷயங்கள்லாம் உண்டு. சில சீனியர் சிட்டிசன் உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது. அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள். மற்றபடி மாதத்துக்கு தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த விஷயங்களை சில டார்கெட்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்காக ஓடக்கூடிய அமைப்பு, மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய அமைப்புகள், உங்களுக்கு சில உத்வேகத்தோட சில விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் கொஞ்சம் நட்பு பாராட்ட விஷயங்கள் தேவைப்படுது, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ இது மாதிரி ஒரு மிக்சடான ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த தேதியில் எந்த நேரத்தில் எந்த ஊரில் பிறந்தீங்கிற ஜாதத்தையும் இப்போ நம்ம பேசின கோச்சாரத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் பிறந்த முதல் திசை செவ்வாய் திசையா சூரிய திசையா சந்திர திசையா, அது பொறுத்து இப்போ உங்களுடைய வயதில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதுங்கிறது தெரிந்து நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, ராசி தான் மகரம், நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்தீங்களா அல்லது வேற என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு இப்போ போய்கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்திகள் எத்தகைய ஒரு தசாபுக்திகளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம் ஒருங்கிணைந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எடுத்து அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் எப்படி இருக்குது, உங்களுடைய லைஃப் பேட்டர்ன் எது மாதிரி அமைப்பில் இருக்குது, முதல் ஆஃப் நல்லா இருக்குமா, செகண்ட் ஆஃப் நல்லா இருக்குமா, மிடில் பீரியட் நல்லா இருக்குமா, மிட் லைஃப் கிரைசிஸ் மாதிரி ஏதோ விஷயம் வருதா, எப்படி அதுலேருந்து தப்பிக்கலாம், எது மாதிரி விஷயங்கள் காட்டுது, திருமண விஷயங்கள் எப்படி, குழந்தை பேர் எப்படி, வம்பு வழக்குகள் எப்போ சரியாகும், கடன் எப்போ அடையும், பிஸ்னஸ் எப்போ டெவலப் பண்ணுவோம், வேலையில் மாற்றங்கள் எப்போ, வெளிநாடா உள்நாடா, இது மாதிரி எல்லா நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ஒருங்கிணைத்து நாம் பார்க்கும் பொழுது கோச்சார அடிப்படையிலான சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன்கிற ஒரு அமைப்புகள் தாக்குதல் பேசிகள் எப்படி இருக்குது, அதே மாதிரி உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது, ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் இருக்கா, எந்த கிரகம் எந்த இதை பார்க்குறாங்க, எந்த பாவத்தில் இருக்குது, எந்த மாதிரி வாழ்க்கையில் எந்த ஆதிபத்தியத்தை இப்போ செய்து கொண்டிருக்கிறது, இப்போ என்ன படலத்தில் உங்கள் வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது, எதை நோக்கி நீங்கள் போய் கொண்டிருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையோட கர்ம பலன் என்ன, கர்மா என்ன சொல்லுது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய இந்திய வேத ஜோதிட அடிப்படையான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம சொ முழுசாக பார்க்கும் பொழுது, துல்லியமாக பார்க்கும் பொழுது, இப்போ நல்ல தசாபுக்திகள் போகும் பொழுது உங்களை நாம் சொன்ன சாதகமான பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும், ஒரு மாதிரி சுமாரான தசாபுக்திகள் போகும் பொழுது நம்ம சொன்ன சாதகமற்ற பலன்கள் தூக்கலாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. ஸோ இதில் நமக்கு என்ன போயிட்டு இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை பொறுமையாக எடுத்து சஞ்சலப்படாமல், ரெஸ்ட்லெஸ் ஆகாமல், ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகாமல் நம்மளோட டைம் லைன்ஸ் என்ன, ஏன்னா நம்ம வாழ்க்கைங்கிறது பார்த்தீங்கன்னா அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு வரைக்கும் வாழும் பொழுது ஒரு லாங் ப்ராசஸ். எத்தனை மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் அதை திருத்தி நம்ம வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு பட்டாம்பூச்சி போல ஒரு நாலு நாளில் பத்து நாளில் நம்ம வாழ்க்கை இல்லை. நம்ம வாழ்க்கை வந்து ஒரு பெரிய மரத்தன் ரேஸ் மாதிரி ஒரு நீண்ட ஒரு தூர ஒரு ரேஸாக இருக்கிறனால நம்ம இப்போ எந்த பர்டிகுலர் ஸ்டேஜில் நம்ம போயிட்டுருக்கோம், அடுத்து வரக்கூடிய கர்வ்ஸ், அடுத்து வரக்கூடிய இதெல்லாம் எப்படி இருக்குது, சேலஞ்சஸ் எப்படி, எந்த நேரத்தில் எது மாதிரி விஷயங்கள் பண்ணலாங்கிற டைம் லைன்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்தை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்ன, நம்மளுடைய யோகமான துறை என்ன, எது மாதிரி விஷயங்கள் எப்போ பண்ணலாங்கிறதெல்லாம் இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை நம்மளுடைய கர்ம பலன் எப்படி செயல்பட போகிறது, ராசிக்கு எப்போ பார்க்கணும், லக்னத்துக்கு என்ன பார்க்கணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எது மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, எது மாதிரி நேரத்தில் நம்ம எது மாதிரி விஷயங்கள் செய்தால் நம்மளுடைய லாபங்கள் வந்து ரெட்டிப்பாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்கிறத தெரிந்து நாம் வாழ்க்கையில் ஒரு கிளாரிட்டி பெற்று கொடு பெற்று நம்ம அது பிரகாரம் நம்ம வாழ்க்கையை நடத்திமேனானால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும், எதிர்நீச்சலை தவிர்க்க முடியும் என்பதை சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.